காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இரண்டு வெள்ளைக்கார பெண்கள் மகா பெரியவரை சந்தித்து ஆன்மீகம் தொடர்பாக பல கேள்விகள் கேட்ட சம்பவத்தை நேற்றைய தினம் சிந்தித்தோம். என்ன கேள்விகள் கேட்டார்கள், அவர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் மட்டுமே அறிந்த விஷயம். பக்கத்துல அப்ப பெரியவர் யாரையும் வைத்துக் கொள்ளல. அவர்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருந்தது. என்னன்னாக்கா, ஒரு மதத்தை தெரிந்து கொள்ளுவதற்கு இது போல் கேள்விகள் போதும், இந்த கேள்விகளுக்கு கிடைக்கிற பதில்களை வைத்தே நாம் வந்து ஒரு முடிவுக்கு வந்து விடலாம். அப்படித்தான் ஒவ்வொரு மதத்தை பற்றியுமே நாம் கேள்விப்பட்டு கேள்விகள் கேட்டு நமக்கு கிடைத்த விடையை வைத்துக்கொண்டு இனிமேல் இந்த மதங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு புரிந்து கொள்வதற்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தோம். அதே போலதான் ஹிந்து மதத்தை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு இனிமே ஒண்ணுமே இல்லை, இருந்தாலும் பெரியவர் என்ன சொல்லுகிறார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சந்தித்து நாங்கள் பகவத்கீதை படித்ததிலே இருந்து வேத நூல்கள் சொன்னதிலே இருந்து எல்லாவற்றை பற்றியும் அவரிடம் சொல்லி நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம், இதுதான் ஹிந்து மதம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து ஒரு டிசைன் பண்ணி சரிதானே என்று கேட்க, பெரியவர் வந்து எப்பொழுதுமே இது தப்பு இது சரி அப்படின்லாம் சொல்ல மாட்டார். ஏன்னா நல்ல ஞானிக்கு தப்புன்னு ஒண்ணு கிடையாது, சரின்னு ஒண்ணு கிடையாது. அது ரொம்ப முக்கியம். இந்த கருத்து ரொம்ப ஆழமானது. உண்மையில் தவறென்று ஒன்று கிடையாது, சரி என்றும் ஒன்று கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நொடியும் விஷயங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நம் வாழ்க்கையில நமக்கு அருளப்பட்ட மிகப்பெரிய விஷயமே நேரம்தான். நாம் வந்து விரும்பினாலும் விரும்பலைனாலும் அது செலவாகி கொண்டே இருக்கிறது. நாம் அதை நம்ம கையிலிருந்து விடுவித்து கொண்டே இருக்கிறோம். ஒரு முறை விட்டதை நாம திரும்ப பிடிக்கவே முடியாது. போனது போனதுதான். அதனால அந்த பொழுதுகளை நாம் எவ்வளவு தூரத்திற்கு அர்த்தத்தோடு கழிக்கிறோம் அப்படிங்கிறதுலதான் நம் வாழ்வின் வெற்றி இருக்கிறது. இந்த பெண்களும் இவைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு விட்டோம், காலம்னா என்ன, உலகம்னா என்ன அப்படின்னு இப்படி நிறைய விஷயங்கள் அதெல்லாம் எழுத்துல இருக்கக்கூடியதை வைத்து தெரிந்து கொண்டு விட்டோம். கேட்கும்போது அவர் சொல்றதை வைத்தும் புரிந்து கொண்டு விட்டோம். இனிமேல் தெரிந்து கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. குறிப்பாக இந்து மதத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கோ தெரிந்து கொள்வதற்கோ பெரிதாக ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு கருத்து அவர்களுக்குள்ளே இருந்தது. அந்த நிலையில்தான் அவர்கள் பெரியவரை சந்தித்தார்கள். ஆனால் அப்படி சந்தித்து விட்டு அவர்கள் அப்படி வெளியில வந்த நிலையில அவர்களை சந்தித்தவர்கள் அல்லது அவர்கள் தான் சந்தித்தவர்களிடம் சொன்ன கருத்து என்ன தெரியுமா? அந்த இடத்துல அன்றைக்கு ரெண்டு பெரிய விஐபிக்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள் இவர்கள்கிட்ட, பெரியவருடைய சந்திப்பு உங்களுக்கு திருப்தியாக இருந்ததா? உங்களுக்கு சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்ததா? நீங்கள் வந்த நோக்கம் ஈடேறியதா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கேட்கும் பொழுது அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? Before meeting His Holiness Shankaracharya, we thought that we finished reading everything. அதாவது நாங்க வந்து பெரியவரை சந்திப்பதற்கு முன்பு இனிமே தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் அவரை சந்தித்தோம். But after this meeting with His Holiness, we have come to a conclusion that we have not yet started the subject at all. He is really very great. அவரை சந்தித்து விட்டு வந்த பிறகுதான் எங்களுக்கு தெரிந்தது, இன்னமும் நாங்கள் ஆன்மீகத்தில், குறிப்பாக இந்து மத ஆன்மீகத்தில் நாங்கள் எதையும் தொடங்க கூட இல்லை. நாங்கள் அறிந்து கொண்டிருப்பதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு அவரை சந்தித்து பேசிய பிறகுதான் புலனானது. ஆயிரம் வார்த்தைகளில் சொல்லி புரிய வைக்க வேண்டியதை ஒரு பார்வை, ஒரு சிறு புன் சிரிப்பு, ஒரு முக பாவத்திலே அவர் எங்களுக்கு புரிய வைத்தார். நாங்கள் திகைத்து போனோம். நாங்கள் அவரோடு பேசும் பொழுது பதிலுக்கு அவர்கள் எங்களை என்னை பார்த்து எங்களை பார்த்து கேட்ட கேள்விகளுக்கு எங்களால என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. இத்தனைக்கும் நாங்கள் அறிந்த விஷயங்களை தொட்டுத்தான் அவர் எங்ககிட்ட கேட்டார். நாங்க எதை படிச்சிருக்கோம்னு சொன்னோமோ அதிலிருந்து தான் அவர் கேள்விகள் கேட்டார். ஆனால் எங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. உதாரணமாக மகாபாரதம். மகாபாரதத்துல பஞ்சபாண்டவர்கள் என்று ஐந்து பேர், கௌரவர்கள் என்று நூறு பேர் நாம வந்து படிச்சிருக்கோம். பெரியவர் ஒரு கேள்வியை கேட்டார், இந்த ஐந்து பேர் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டார். அது என்ன கணக்கு? நூறு பேர் ஏன் வந்து நூத்தி ஒண்ணு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, இருநூறு, முந்நூறு அப்படின்னு இருக்கக்கூடாது? ஏன் அஞ்சு பேர்னு சொல்லணும்? அஞ்சு நூறு அப்படின்னு அது என்ன கணக்காக?
அப்படின்னு கேட்கும் பொழுது எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா அப்பதான் சொன்னார், அஞ்சு பேர் அப்படிங்கிறது அஞ்சு பூதம், நூறு என்பது அந்த பூதத்தின் ஆயுள். ஆயுள் அழிந்து போகும், கௌரவர்கள் அழிந்து போவார்கள். யாரா இருந்தாலும் இந்த மண்ணில் ஐந்து பூதம் கொண்டு பிறப்பெடுத்து விட்டால் ஒரு எல்லை நூறு வயது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திற்குள் அவர்கள் முதுமை அடைந்து அவர்களை விட்டு பிராணன் போகியே தீரும். இப்படி கூட எடுத்துக்கலாமா என்று அவர் அப்படி தொட்டு காட்டும் பொழுதுதான் எங்களுக்கு பல உண்மைகள் புரிந்தது. இந்து மதத்தினுடைய ஒவ்வொரு நூல்களும் நூல்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நேராக பார்ப்பது அப்படிங்கிறத கடந்து பல கோணங்களில் பார்க்க வேண்டும். அவைகளுக்குள் மறைமுகமாக பல விஷயங்களை ரகசியமாக புதைத்து வைத்திருக்கிறார்கள். அவைகளை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவைகளை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முள் பேச்சு அடங்கணும். பேசி எல்லாம் தெரிந்து கொள்ளுவதல்ல. மதம் சார்ந்த பிரபஞ்சம் சார்ந்த விஷயங்கள் அவை நாம அனுபவித்து உணர வேண்டியவை. நம்மை நமக்குள்ள நாம வந்து அவைகளை தேடி கண்டடைய வேண்டும் அப்படிங்கிறத அப்படி அப்படி தொட்டு காண்பித்தார். இது போல இன்னும் நிறைய என்று அவர்கள் சொன்னது பெரியவருடைய நூறாண்டு வாழ்க்கை பதிவிலே காணப்படுகிற ஒரு சிறு சம்பவம். இந்த நிகழ்ச்சியில ஆயிரக்கணக்கான சம்பவங்களை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி ரெண்டாயிரம் எபிசோடுகளை கடந்து போய் கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் அத்தனை சம்பவம் இல்லைன்னா அதெல்லாம் எப்படி இந்த நிகழ்ச்சியில பேச முடியும்? ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் சந்திப்பு, எத்தனை விதமான அனுபவங்கள், அந்த அனுபவங்களை எல்லாம் நெகிழ்ந்து அவர்கள் பதிவு செய்து இந்த உலகத்துக்கு சொல்ல போய் தான் இந்த நிகழ்ச்சியில அவைகளை எல்லாம் என்னால் எடுத்து சொல்ல முடிகிறது. இன்னமும் அதாவது இப்போதைக்கு ஒரு கணுக்கால அளவு தான் அவரை பத்தி சொல்லியிருக்கேன். அவரை பத்தி சொல்றதுக்கு இன்னும் அவ்வளோ இருக்கு. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.